குவைத்தின் இன்றைய முக்கிய செய்திகள். குவைத் சுவைக் துறைமுக சுங்கத்துறை அதிகாரிகள் சுமார் 12,000 மது பாட்டில்களை பறிமுதல் செய்துள்ளனர். இந்த செய்தியை பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து குவைத் தீயணைப்புத்துறை விதிகளை கடைபிடிக்காத 61 கடைகளுக்கு சீல் வைத்து மூடியுள்ளது. அடுத்து குவைத் பாலைவன பகுதியில் போதைப்பொருள் உற்பத்தி ஆலை குவைத் போலீசார் கண்டுபிடிப்பு. இதுபோல குவைத்தின் முக்கிய செய்திகள், குவைத்தில் நடக்கும் முக்கிய நிகழ்வுகள் மற்றும் குவைத் வேலைவாய்ப்பு செய்திகள் நம்ம குவைத் தமிழ் வாட்ஸ்அப் சேனலில் தெரிந்து கொள்ள கீழே தெரிகின்ற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்னு சொல்லிட்டு மெசேஜ் பண்ணுங்க. அல்லது இந்த வீடியோ கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷனில் நம்ம சேனலோட லிங்க் கொடுத்துருக்கோம், அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. முதல் செய்தி, குவைத் தீயணைப்புத்துறை குவைத்தில் உள்ள அனைத்து கவர்னட்டுகளின் பாதுகாப்பு மற்றும் தீ தடுப்பு தேவைகளை பூர்த்தி செய்யாத சுமார் 61 கடைகளை இழுத்து மூடி சீல் வைத்துள்ளது. அடுத்த செய்தி, குவைத் போலீசார் பாலைவன பகுதியில் முக்கிய போதைப்பொருள் உற்பத்தி ஆலையை கண்டுபிடித்து அந்த ஆலையை நடத்திய 3 பேர் கைது செய்து சிறையில் அடைத்துள்ளனர். அடுத்த செய்தி, குவைத்தில் சுமார் 7 மாத மீன்பிடி தடைக்கு பிறகு இறால் மீன் விற்பனை தற்போது தொடங்கியுள்ளதாம். இதில் ஒரு கூடை 55 கேடி முதல் 63 கேடி வரை விற்பனை நடைபெற்று வருவதாக செய்தி வெளியாக உள்ளது. அடுத்த செய்தி, குவைத் சுவைக் துறைமுக சுங்கத்துறை அதிகாரிகள் 40 அடி கண்டெய்னரை ரகசியமாக பதுக்கி வைக்கப்பட்டிருந்த சுமார் 12,000 மது பாட்டில்களை பறிமுதல் செய்துள்ளனர். அடுத்த ஒரு முக்கியமான செய்தி, நம்ம தமிழக அரசு அறிவித்துள்ள அயலக தமிழர்கள் புலம்பெயர்ந்த தமிழர்கள் அடையாள அட்டையை குவைத்தில் இருக்கிற தமிழர் வாழ்வுரிமை இயக்கம் மற்றும் கலகலப்பு நண்பர்கள் இணைந்து இலவசமாக பதிவு செய்து கொடுக்குறாங்க. இதை இலவசமாக பதிவு செய்யறதுக்கு என்னென்ன ஆவணங்கள் தேவைன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே உள்ள குவைத் சிவில் ஐடி, உங்கள் பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ, உங்கள் பாஸ்போர்ட் காப்பி, ஆதார் கார்டு மற்றும் இங்கே உள்ள செல் நம்பர் இது இருந்தாலே போதும். தேவைப்படும் நண்பர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இதுபோல குவைத்தின் முக்கிய செய்திகளை தெரிஞ்சுக்கொள்ள சேனல் சப்ஸ்கிரைப், லைக் பண்ணி இந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.